அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். இன்னைக்கு நம்ம சேனலுக்காக சீனியர் லாயர் சிவகுருநாதன் அண்ணன் வந்திருக்காங்க. அரசு வழக்கறிஞர் வெங்கடாச்சலம் அண்ணன் வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஏழை எளிய மக்கள் லோன் வாங்கிட்டு, லோன் வாங்குறாங்களா சார், லோன் வாங்கிட்டு அவங்க வீட்டில் அந்த குண்டர்கள் வந்து வீட்டிலேயே ஒரு 10 பேர் வீட்டில் உட்காந்துடுறாங்க. இப்போ தமிழகத்தில் நிறைய கால் இப்படி தான் பண்ணுறாங்க. அந்த பேங்க்ல இருந்து 10 பேர் உட்காந்துருக்காங்க, மிரட்டுறாங்க. அதுக்கு ஒரு வழி வந்து மக்களுக்கு சொல்லுங்க.
பொதுவாக இன்னைக்கு தனியார் நிறுவனங்களில் கிராமப்புறத்தில் ஏழை எளியவருக்கு கடனை கொடுத்துட்டு கடனை வசூலிப்பதற்காக வீடு தேடி நேரடியாக வராங்க. அப்படி வரவங்க அந்த குண்டாஸ்தனமாக அங்கே அவங்கள மிரட்டுறது, அவங்க வந்து வீட்டில் போந்து நான் பணம் கொடுத்தா தான் போவேன், இது வரைக்கும் போக மாட்டேன், நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிற அந்த நிறுவன ஊழியர்கள் மேலே சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்பதற்கு பல வழிவகைகள் சட்டத்தில் இருக்குது. முதல்ல அவன் வந்து எந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கான், அந்த கம்பெனிலேருந்து அவரை இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு ஏதாவது உத்தரவு கொடுத்துருக்காங்களான்னு வெரிஃபிகேஷன் பண்ணணும். ரெண்டாவது, இன்னைக்கு எந்த கடன் நிறுவனங்கள் கடன் கொடுத்துருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கைன்னா லீகல் நோட்டீஸ் கொடுக்கணும். கடன் கொடுக்கலன்னா லீகல் நோட்டீஸ், அந்த நோட்டீஸ் கொடுத்து வழக்கறிஞர் மூலமாக நீதிமன்றத்தின் மூலமாக மட்டும்தான் அந்த கடனை வசூல் பண்ணணும் அப்படின்னு தான் சட்டத்தில் இருக்க வேண்டிய. இவன் கந்து வட்டி வசூல் பண்ணுற மாதிரி, தண்டல் வசூல் பண்ணுற மாதிரி வீட்டில் போய் அவங்கள மிரட்டி வசூல் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடமே கிடையாது. அப்படி மிரட்டானா உடனே அருகில் இருக்கின்ற காவல் நிலையத்துக்கு சென்று என்ன மிரட்டுறாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே வந்து புகார் அளிக்கணும். ரெண்டாவது, ரொம்ப மான நஷ்டமாக ஏதாவது பேசிட்டாருன்னா அவர் மீது நீதிமன்றத்தின் மூலியமா மான நஷ்ட வழக்கு தொடரணும். தொடர்ந்து அந்த பணத்தை அந்த நிறுவனத்திலேருந்து வசூல் செய்யறதுக்கு நாம் வழக்கிடணும். மூன்றாவது, மனித உரிமை மீறல் செயலில் ஈடுபட்டானா உடனே மாநில மனித உரிமைகள் கழகத்துக்கு நம்ம விண்ணப்பிச்சு அவர் மேலே புகார் அளித்து, நிறுவனத்தின் மேலே புகார் அளித்து அவர் வந்து உரிய இழப்பீடு தொகையை பெறணும். மற்றும் அவர்கள் வந்து நுகர்வோர், அவங்க வங்கியில் லோன் வாங்கியிருக்க அத்தனை பேரும் நுகர்வோர் தான். அது எந்த பிரைவேட் செக்டராக இருந்தாலும் அரசாங்க நிறுவனமாக இருந்தாலும் கடன் வாங்கிட்டானா கன்சியூமர், அவர் வந்து அந்த கன்சியூமருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களில் அமைந்திருக்கிற மாவட்ட குறைதீர்ப்போர் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வந்து அவர் மீது வழக்கு தொடுத்து தகுந்த பரிகாரம் தேடலான்னு சட்டத்தில் இருக்கு. பல சட்ட பாதுகாப்பு இந்த கடன் பெற்றோருக்கு இருக்குது. அவரை யாரும் மிரட்டவே கூடாது. அப்படி அத்துமீறி மிரட்டுறவர்கள், சட்டத்தை மீறி மிரட்டுறவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டத்தில் முழு வழிவகை இருக்குது அப்படின்னு இந்த நேரத்தில் நான்
நன்றி நன்றி. அண்ணன், உங்களுடைய கருத்து?
அதை நான் வழிமொழிகிறேன்.
ஓகே. அனைவருக்கும் இதை வந்து தெரிஞ்சு பயன்படுத்துங்க. உங்களை வந்து யாராச்சும் மிரட்டுறாங்கன்னா சீனியர் வழக்கறிஞர் சொன்ன மாதிரி உங்களுக்கான இந்த பாதுகாப்பான இந்த இதை வந்து அவங்க கிட்ட எடுத்து சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தீர்வு வரும். நன்றி, வணக்கம்.